இவ வந்து நிற்கிறா அப்படின்னு தானே பார்ப்பீங்க. தான் ஃபஸ்ட்டே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி எடுத்து எனக்கு அனுப்பிச்சு ரொம்பவுமே எனக்கு ஹாப்பியாக இருக்குங்க. எனக்கு வந்து கம்மியான ரெஸ்பான்ஸ் தான் இப்போ இருக்கு. பெரிய நன்றி. அதாவதுங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ஸ்டோரி தான் போடணும், என்னடா ஸ்டோரி போடாமல் இவ வந்து நிற்கிறா அப்படின்னு தானே பார்ப்பீங்க. உங்களோட ஃபீலிங்ஸ்லாம் எனக்கும் புரியுது. நம்மளோட சேனலோட ஒரு சின்ன அப்டேட் சொல்கிறதுக்காக தாங்க வந்தோம். அது நம்மளோட சேனலோட ஸ்டோரின்னு கூட சொல்லிக்கலாம். ஏன்னா நாங்கள் வெளியும் போக முடியல என்னால், ஏன்னா குழந்தைங்களாம் இருக்கிறனால லீவ் விட்டுருக்கறனால வெளியும் போக முடியலைங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சரி நம்மளோட சேனலில் ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துருக்கோம். அந்த அப்டேட்டை வந்து ஒரு இந்த வியாழக்கிழமை ஒரு ஸ்டோரியாக கன்வே பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு சின்ன ரீசனுக்காக தாங்க இந்த பதிவு. நான் முன்னாடியே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து அப்பா சொல்லியிருப்பார், என்னோடய அப்பா சொல்லியிருப்பார், ஒரு சின்ன அப்டேட் பற்றி அவர் சொல்லியிருப்பார். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அதை பற்றி நம்ம தெளிவாக விவரமாக சொல்லிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். என்ன அதனோட டீட்டெயில்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பக்கத்துலேயே தான் இருக்க அந்த சின்ன சின்ன கோயில்கள் கூட அவ்வளோ விசேஷமானது. ஆனால் வந்து நம்ம அதை வந்து நோட்டீஸ் பண்ணுறதே கிடையாது. அந்த கோயிலில் போய் நம்ம என்ன பண்ணுனா நம்மளுக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு கோயில் அந்த கோயிலுக்கு என்ன விசேஷம், அந்த கோயிலுக்கு போனால் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறதுலேருந்து எல்லாமே அப்பாவோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுருக்காரு. அதை வந்து நம்ம வெளிப்படுத்தலாம், எல்லா மக்களுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு பிளாக் மாதிரி. இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயில் என்னென்னலாம் விசேஷம், அந்த கோயிலுக்கு போனால் நம்மளுக்கு என்ன நல்லது நடக்கும், என்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவான விவரங்களை பற்றி நம்ம வந்து இப்போ அப்டேட் கொடுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோங்க. அது வந்து எப்படி எல்லா டேஸ்லேயும் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. அதாவது வீக்கில் வந்து 1 வீக் வந்து ஸ்டோரி வரலாம், மேபி 1 வீக் அதாவது கடவுளினோட ஸ்டோரி வரலாம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நம்ம வந்து அந்த கடவுளினோட ஸ்டோரி தான் நம்ம எடுக்கிறோம். எப்படி முன்னிருந்து இப்போ இந்த கோயில் எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு, முன்ன இருக்க மாதிரியே இன்னும் சின்ன கோயிலாக தான் இருக்கும். ஆனால் அந்த கோயிலில் வந்து அவ்வளோ விசேஷங்கள் இருக்கும். அந்த கோயிலில் வந்து நம்மளால் நம்பவே முடியாத ஒரு நிகழ்வு எல்லாமே நடக்கும். அப்படி இருக்க கோயில் எல்லாமே கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த கோயில்கள் எல்லாமே டைரக்ட் விசிட் பண்ணி நம்மளுக்கு வந்து அது வந்து ஷூட் பண்ணி அங்கே இருக்க ஒரு சிலர்கிட்ட வந்து நம்மளால் முடிஞ்சிச்சுன்னா ஏதாவது கொஸ்டின் கேட்டு அந்த மாதிரி கடவுளோட ஸ்டோரி எடுத்து போடுறேன்னே சொல்லலாங்க. ஒவ்வொரு வீக்கெண்டில் ஏதோ ஒன்று சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வரும். வீக்லி நாங்கள் போட்டுருவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த வீக் மேபி கடவுளை பற்றி வரலாம், நெக்ஸ்ட் வீக் நம்மளோட யாரோ ஒருத்தர் ஸ்டோரி பற்றி வில்லிங்காக வரலாம். ஆல்ரெடி ஒரு ஸ்டோரி வந்து புக்கிங்கில் தான் இருக்குது. ஆனால் என்னால் போக முடியாத சூழ்நிலை, குழந்தைங்க இருக்கிறதுனால போய் எடுக்க முடியல. அதனால் அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த ஸ்டோரி எல்லாமே நெக்ஸ்ட் வீக்கில் வந்துடும் உங்களுக்கு. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்புகள் எல்லாமே பற்றி உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கும் உங்கள்கிட்ட வந்து அதை சொல்கிறதுக்கும் நீங்கள் அந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு என்ன கிடைக்கும், என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற தெளிவான விவரங்களை பற்றியும் நாங்கள் சொல்லலான்ட்டு இருக்காங்க. சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனிலும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. ஓகேங்க, நம்ம இப்போ ஒரு சின்னதாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்கோம். இன்னும் போக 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 இன்னும் நிறைய அப்டேட்ஸ் கொடுப்போம். என் ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது என்னோட அப்பா, என் ஹஸ்பண்ட், என் அம்மா உள்பட எல்லாருமே எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணுறாங்க. பிளான்க்கும் கூட என் அப்பா இருந்துட்டு ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் ஃபஸ்ட்டே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு. அவரோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாத்துலேயுமே போட்டிருந்தாரு. ரொம்பவுமே எனக்கு ஹாப்பியாக இருக்குங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்லாம் என் அப்பா சொல்லி போடும்போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. அதை வந்து நான் உடனே எனக்கு ஃபார்வேர்ட் பண்ணி விட சொல்லிட்டு நான் ஷார்ட்ஸில் போட்டேன். எங்களுக்கு வந்து கம்மியான ரெஸ்பான்ஸ் தான் இப்போ இருக்குது. ஓப்பனாக சொல்லணும்னா அதுதான் உண்மை, கம்மியான ரெஸ்பான்ஸ் தான் இருக்குது. ஆனால் என்னோடய ஃபேமிலி சப்போர்ட்னால நான் அடுத்தடுத்த லெவலுக்கு எங்களோட சேனலும் எங்களோட ஃபேமிலியும் சேர்ந்து முன்னாடி போக போகிறோன்னு தான் சொல்லணும். ரொம்ப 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 பெரிய thanks இவ்வளோ பேர் எங்களை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கும். 282 பேர் சப்ஸ்கிரைபர் நினைக்கிறேன். ரொம்பவுமே தேங்க்ஸுங்க. அந்த 282 பேருங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். இன்னும் போக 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 எனக்கு எல்லாமே பெரிய விஷயம்தான். அந்த 282 பேருக்கு ரொம்ப பெரிய நன்றி. இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சேனலோட சப்ஸ்கிரைபர் நம்பர் எவ்வளோ பேர், நான் வந்து சப்ஸ்கிரைப் எவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். அது எத்தனை மெம்பர்ஸ் அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் கொஸ்டின். நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எல்லாருமே ஆன்சர் பண்ணுங்கள். எங்களை மோட்டிவாக பேசுகிறவங்க சிலர் இருக்கீங்க. அவங்க ரிக்வஸ்ட் என்னென்னா, எங்களுக்காக பாசிட்டிவாக பேசினாலும் பரவாயில்ல, கமெண்ட்டும் பண்ணுங்கள், ஆன்சரும் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். இத்துடன் இந்த வீடியோ முடிஞ்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் Dhivyamanikandan. நன்றி.